ஃபஸ்ட்டு கொண்டை ஊசி வளைவு திரும்பிட்டோம், உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு நூறு மீட்ரு அளவில் தான் உங்களுக்கு பாதை, அதாவது வீடுங்க இருக்கும். இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ரோடு நல்லாயிருக்கும், ஆனால் ஃபுல் ஃபாரஸ்ட்டு. இந்த போகிறோம் இல்லையா, ஒரு நூறு மீட்ரு வரைக்கும் தான் வீடுங்க வரும். ஃபஸ்ட் டைம் நம்ம உள்ளே போகிறோம், ஒரு த்ரில்லான பயணம். ஏற்கனவே நாம் வந்து இதே போல் த்ரில்லான பயணம் வந்து கொடுத்துருக்குறோம் நம்ம நம்ம சேனலில். அது பார்த்தீங்க அப்படின்னா பண்ணைக்காடு பகுதியிலேருந்து நம்ம கொடுத்த த்ரில்லான ரைடு அது. ஸோ அதுவுமே ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். பாருங்கள், வீடெலாம் குறைஞ்சிருச்சு, அது தெரியுது இல்லையா, ஒரு ரெசார்ட் மட்டும்தான் உள்ளே இருந்துச்சு. பேர்ட்ஸ் பறக்குது நல்லா. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மேலே வந்து விசாரித்தோம் உள்ளே போகலாமான்னு. போகலாம் சார், கொஞ்சம் சேஃபாக போங்க, யானைகள் நடமாட்டம் அதிகமாக உள்ள பகுதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் போகிற பாதையை பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக வந்து மின்வேலி போட்டிருக்காங்க பாருங்கள். யானைகளுக்காக தான் அந்த மின்வேலி தெரியுதா? ஸோ ஃபுல்லாக மின்வேலி தான் போட்டிருக்குறாங்க. யானை சாணம்லாம் கிடக்கு பாருங்கள் ரோட்டில். யானை வந்து அதிகமாக நடமாடினதுக்கான அறிகுறி. நாம் உள்ளே போக போக தான் தெரியும் இல்லையா? போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு ரிசார்ட் ஒன்று வரும், ஃபார்ம் ஹவுஸ் வாங்கி கட்டி வச்சுக்கிறாங்க யாரோ. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எந்த வீடுமே இருக்காது. நாங்கள் இந்த இந்த ரிசார்ட் வரைக்கும் வந்தோம். ஸோ அதுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் அச்சமாக இருந்துச்சு. சரி ஒரேடியாக வந்து பகலில் வரலாம் அப்படின்னு. ஏன்னா நேற்று ஈவினிங் வந்து ரொம்ப க ஃபுல்லாக ஈவினிங் டைமுன்றதுனால இருட்டுற டைமு, அதனால் வந்து ரிட்டன் ஏறிட்டோம். இன்றைக்கி உங்களுக்காக அங்கே பாருங்கள், ரோடு ஃபுல்லாகவே பாருங்கள், யானையினுடைய சாணி கிடக்குதா, இங்கேயே கிடக்குது. நம்ம இன்னும் ஒரு கிலோமீட்டர் கூட இறங்கலை, அதுக்குள்ளாலே எவ்வளோ கிடக்குது பாருங்கள். இதுதான் அந்த ஃபார்ம் ஹவுஸ் நான் சொன்னது. சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க, யாருன்னு தெரில. ஸோ இப்போ அடுத்து நம்ம மூன்றாவது கொண்டை ஊசி வளைவு உள்ளே இறங்குறோம். இப்போ வந்து பேரே வந்து அவங்க அவங்க சொல்லும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா யானை காடுன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், இது யானை காடுன்னா பேரே யானை காடான்னு கேட்டேன். பட் ஆனால் அவங்க இல்லை சார், யானை வந்து அதிகமாக அங்கே இருக்குதுன்னு சொன்னாங்க. நீங்கள் ஸ்ட்ராங்காக போட்டு வச்சுக்கிறாங்க வேலியெலாம். ஸோ கொஞ்சம் இறங்க இறங்க கொஞ்சம் அஞ்சாவது கொண்டை ஊசி, சாரி நாலாவது கொண்டை ஊசி, இப்போ வர்றது அஞ்சாவது கொண்டை ஊசி. உள்ளே இறங்க இறங்க நமக்கு கொஞ்சம் அச்சமாக தான் இருக்குது. பட் kodaikanal இல் வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே kodaikanal இல் வந்து அதே அந்த ஃபார்மு, அந்த நம்ம ரோஸ் கார்டன், லேக்கு, அந்த மாதிரி இடங்கள தான் சுற்றிட்டு வராங்க. இது வந்து ஆறாவது கொண்டை ஊசி வளைவு. ஒரு வண்டி தான் போகும் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ரோடு நல்லா இருக்குது, சூப்பராக போட்டிருக்காங்க. உள்ளே வந்து ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு மேலே வந்து உள்ளே போனீங்கன்னா ஒரு அடர்ந்த காட்டை தாண்டி ஒரு கிராமம் அங்கே இருக்குதுன்னு சொன்னாங்க. நாம் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு போய் காட்டுவோம், சரியா? ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு மேலே போக போக ஒரு அச்சம் வருது மனசுக்குள்ளே, ஏதாவது யானைகளோ மிருகங்களோ வந்துருமோ அப்படின்னு.
பயம்.
வேறு எந்த மிருகம் வந்தாலும் பரவாயில்ல, பட் யானை வந்து அதை வந்து தப்பிக்கிறது ரொம்ப சிரமம். பட் இருந்தாலும் நம்மளும் அந்த இயற்கையை ரசிக்கணும், நீங்களும் அந்த இயற்கையை ரசிக்கணும் தான் நம்ம கொடுக்குறோம். வேறு எந்த விலங்குகளையும் தொந்தரவு பண்ணுற மாதிரி நம்ம இது போகலை. இது வந்து ஆளுங்க போகிறதுக்காக போட்ட பாதை தான். உள்ளே வந்து கிராமம் இருக்குது இல்லையா, அதுக்காக இது ரெண்டு கிலோமீட்டர் என்ன போட்டிருக்கிறாங்க.
ரெண்டு கிலோமீட்டர் போட்டுக்குது.
பட் எங்களுக்கு சொன்னது ஏழு கிலோமீட்டர் உள்ளே போகணும்னு சொன்னாங்க. ரெண்டு கிலோமீட்டரில் வேறு ஏதாவது சின்ன கிராமம் எதுவும் இருக்கான்னு தெரியல. கொஞ்சம் பொறுமையாகவே போயேன். திடீர்னு யானை கிராஸில் நின்றுச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
ம் ம்
கொஞ்சம் தொலைவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு வை, கொஞ்சம் அப்படியே சைலண்ட்டாக நிறுத்திட்டு ஒரு அது போனோடனே போகலாம். நீ போகிற வேகத்துக்கு நேராக அது முன்னாடி கொண்டு போய் நிற்க வைப்ப பொழுது.
ம்
ஃபுல் ஃபாரஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக நான் ஃபுல் வீடியோ இது. ரொம்ப தெருளாக தான் இருக்குது, சத்தமே இல்லை, சைலண்ட்டாக இருக்குது. வெறும் அந்த காட்டில் உள்ள அந்த பூச்சிகளோட சத்தமும் பறவைகளோட சத்தமும் தான் கேட்குது. அச்சமாக தான் இருக்குது. எத்தனாவது கொண்ட ஊசினே தெரில எனக்கு இது, ஆனால் போய்கிட்டே இருக்குது. உங்களுக்கு முதல்ல சொல்லிக்கிட்டே இருந்தேன், அப்புறம் இடையில பேசும்போது அந்த கொண்டை ஊசி விட்டுட்டேன். பட் எனக்கு தெரிஞ்சு எட்டு இல்லைன்னா ஒன்பது இருக்கும். போய்கிட்டே இருக்கிறோம். வாங்க நீங்களும் திருவிழா அந்த பயணத்தை பார்த்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நம்ம சேனலை பொறுத்தவரையில் யூடியூப்பில் வருமானம் எடுக்கணுன்ற நோக்கத்தில் நாங்கள் பண்ணவே இல்லை. எங்களுக்கு அந்த அதுக்கான எந்த செட்டிங்ஸும் நாங்கள் செய்யலை. நாங்கள் வந்து இயற்கையை ரசிக்கிறோம். எங்கள் தொழில் சுற்றுலா அண்டு ரியல் எஸ்டேட், இதுதான் தொழில். ஸோ அதுக்காக பல்வேறு இடங்களுக்கு சுற்றுறோம், பல்வேறு இடங்களை பார்க்குறோம். அங்கே போகிற இடத்துல பார்க்கக்கூடிய விஷயங்களை மக்களோட நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். ரோடு அகலப்படுத்திக்கிறாங்கல்ல, க்ளீன் பண்ணி.
ம் கருப்பு கருப்பாக பார்க்கும்போது யானை மாதிரி தெரியுது.
கருப்பு கருப்பாக உண்மைதான், கருப்பாக ஏதாவது தெரிஞ்சுன்னா யானை யானை மாதிரியே தெரியுது.
இது ஒரு கொண்டை ஊசி இருக்கு.
பொறுமை பொறுமையாகவே போ, பொறுமையாகவே போ. ஏன்னா ஏதோ நின்றுச்சு நம்மளை பார்த்துருச்சுன்னா விரட்ட ஆரம்பிச்சிடும். அதனால தான் கொஞ்சம் தொலைவாகவே நிறுத்திக்கலாம், அதுக்கு தான். ஏன்னா இப்போ எதுவுமே இல்லை, அந்த நடமாட்டமும் இல்லை மனிதர்களுடைய. அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி போன ஃபாரஸ்ட் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து பழனி டு பெருமாள் மலை ரோட்டில் வேறு ஒரு பகுதி அது. அது ஃபுல் த்ரில் ஃபாரஸ்ட். அது மேலே நம்ம போயிருந்தோம். பட் அது அது வந்து இடையில இடையில சின்ன சின்ன கிராமங்கள் வந்துச்சு. நிறைய வந்துட்டு அதில் மனிதர்கள் நடமாட்டம் இருந்துச்சு. டூ வீலரில் வருவாங்க போவாங்க. இங்கே பார்த்தா ஃபுல்லாக காட்டெருமைங்களும் யானையும் தான் அதிகமாக இருக்கும் போல இருக்குது. அது ரெண்டுங்களுடைய உரம் தான் இங்கே அதிகமாக இருக்குது. சரிங்களா? இது பாருங்கள், ரோட்டில் கிடக்கு ஃபுல்லாக. இதெல்லாம் வந்து யானையினுடைய சாணி போட்ட அடையாளம் தான்.
வெடி எடுத்துன்னு நம்ம. திடீர்னு யானை வந்துச்சுன்னா கொளுத்தி போட்டுடலாம்.
ம் அதெல்லாம் கூடாது, தப்பு, சட்டப்படி குற்றம். ரசிக்கிறதுக்கு புரியாதவர். இது நிறுத்து நிறுத்து நிறுத்து. யானையுடைய சாணி பற்றியா?
யானையோட சாணி.
ம் அப்படி போ. எவ்வளோ இருக்குதுடா அப்பா. இதோட ஒரு நாலு அஞ்சு இடத்துல பார்த்துட்டேன்.
இங்கேயே ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போட்டுக்குது.
ஆமாம், இது மூணு போட்டிருக்குது. அதான் அவங்க சொன்ன கணக்கு தான்.
ம்
பேர் நிறுத்து, ஸ்லோவாக போ. வேறு எல்லாம் யானையினுடைய தான். ஆஹா, இது இப்போ சமீபத்தில் நைட்டுக்கு வந்து போட்ட மாதிரியே இருக்குதே.
ரீசெண்டாக இது
ரொம்ப பயமுறுத்துது. ஏழு நிமிஷம் வீடியோ ஆயிடுச்சு. இது அரை மணி நேரம் வீடியோ இருந்தாலும் நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பார்த்து ரசிச்சுக்கோங்க இந்த ஒரு த்ரில்லான விஷயத்தை. பாருங்க, வே வேலி பார்த்தீங்களா? யானை வேலி காட்டுக்குள்ளே. ஆஹா, இது யாரோ ப்ரைவேட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காங்க போல இருக்குது.
ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி,
இப்போ தான் வாங்கி போட்டிருக்காங்க.
நல்லா ஸ்ட்ராங்கான வேலி.
நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க யானைக்காக. உள்ளே ஏதோ க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க பாரு, அதோ புரியுதா?
ம்
ஆனால் ஆளுங்க யாரும் இல்லை. இன்றைக்கி சண்டேன்னு வந்து மேஸ்திரிங்க வரல போல தெரியுது. ஆனால் ஃபுல்லாக போட்டிருக்காங்க, சுற்றி வந்து வேலி போட்டிருக்காங்க. இது என்ன நடுவில்? இது யானை தானா? காட்டெருமையா? சாணி? ஆமாம். போ போ பார்ப்போம்.
இது அந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழி போல்.
ம் ப்ராப்பர்ட்டி வாலி. நிறைய காட்டெருமை இருக்கும் பொழுது.
ம் ம்
யானையுடைய சாணி எவ்வளோ இருக்குதோ அதே அளவுக்கு காட்டெருமை இடமும் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நார்மல் மாடுலாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே.
ஆமாம்.
எதுக்கும் கொஞ்சம் கண்ணாடி ஏற்றிக்க. சிறுத்தை கிறுத்தை இருந்ததுன்னா, ஏன்னா பெருமாள் மலை டு பழனி ரோட்டில் சிறுத்தை புலி நடமாட்டம் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க.
ம்
டிவிலலாம் போட்டாங்க தெரியுமா? நம்ம ஃபா வந்து ரோட்டில் போகல, ஃபாரஸ்ட்டு உள்ளே வந்திருக்குறோம்.
ஆமாம்.
கொஞ்சம் ஏற்றிக்கோ. ஆஹா,
ஆனால் இந்த ஏரியாவில் அது மாதிரி எதுவும் போர்டு எதுவும் வைக்கலையே.
போர்டு வைக்கல, ஆனால் வந்துச்சா இல்லையா? நானே வீடியோ போட்டிருக்கிறேன், என்னுடைய பேஜில் போய் பாரு.
ம்
பழனி ரோட்டில் வந்து பகலில் வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ் எதுவும் எடுக்காதீங்க, புலி நடமாடுதுன்னு புலியோடைய ஒரிஜினல் வீடியோவே போட்டிருந்தோம்.
என்ன எவ்வளோ ஆ ஆ இப்போ தான் யாரோ ரெண்டு பேர் தெரியுறாங்கப்பா.
அது ஆளுங்க நிற்கிற போகிறேன்.
கிராமத்தை நெருங்கிட்டோன்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு. அதில் கூட ஒரு அம்மா லேடிஸ் உட்காந்துருக்காங்க. அப்பா கொஞ்சம் இப்போ தான் தைரியம் வருது மனசில்.
ம் உங்ககிட்ட கேட்போமா, யானை யானையை பார்க்க முடியுமா?
வேணாம் வேணாம், அதெல்லாம் எதுவும் கேட்காத, போய்கிட்டே இரு. ஆள் நிற்கிறாங்களா அப்போ கொஞ்சம் தைரியமான இடம் தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். நீ போய் அவங்கக்கிட்ட யானை வருமானு கேட்டுட்டு நிற்க போகிற.
ஏதோ லைனில் போதே.
அதான் உன் கிராமத்தை நெருங்கிட்டோம். இடையில ஏதோ ஒரு கிராமம் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த கிராமமும் வரும்னு நினைக்கிறேன். வா, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், பார்த்துருவோம் அதையும்.
மேலே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது.
மேலே யாரோ ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க. ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் ஆள் நடமாட்டம் உள்ள பகுதிக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நைட்டு நேரம் அந்த பாதை வந்து கம்பல்சரி ரோட்டில் வந்தால் யானையை பார்க்கலாம் பொழுது, அந்தளவுக்கு இருக்குது. ஃபுல் பள்ளத்தாக்குள்ளே வந்துட்டோம்.
இந்த வியூ செம்மையாக இருக்குது பாருங்கள். பாதி வெயில்,
ம் வண்டியை நிறுத்தி வியூலாம் எடுத்துருவோம். வீடியோ இடையில வீடியோவில் ஒரு ரவுண்டு காட்டுவோம். வெறும் ரோட்டை மட்டும் காட்டினா எப்படி அது?
செம்ம வியூ.
இறங்கி பார்ப்போம். இப்போ ஆளுங்க நிற்கிறதுனால கொஞ்சம் தைரியம் வந்துடுச்சு.